அனுராதபுரம் மாவட்டத்தில் இருந்து அசரிகம எனும் கிராமத்திலிருந்து ஒரு 45 வருடத்துக்கு பிறகு அந்த பாடசாலை வந்து புலமை பரிசில் பரீட்சையில் சித்தி பெற்று முதலாவது முறையாக ஒரு சாதனையை வந்து படைச்சிருக்குது. அந்த பாடசாலைக்கு சாதனையை படைத்து கொடுத்த மாணவி தான் எங்களோட இருக்கிறாங்க, ரிதா. அவங்களோட ஒரு சிறிய ஒரு நேர்காணல் தான் நாங்கள் இப்போ செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கட் பண்ணி. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் ஒரு முக்கியமான ஒரு காணொலியை தான் பார்க்குறோம். என்னன்னு சொன்னால், கடந்த மாதம் வந்து புலமை பரிசில் பரீட்சையில் பெறுபேறுகள் வெளியாகி இருந்தது. இதில் வந்து எமது அனுராதபுரம் மாவட்டத்தில் இருந்து அசரிகம எனும் கிராமத்திலிருந்து ஒரு 45 வருடத்துக்கு பிறகு அந்த பாடசாலை வந்து புலமை பரிசில் பரீட்சையில் சித்தி பெற்று முதலாவது முறையாக ஒரு சாதனையை வந்து படைச்சிருக்குது. அந்த பாடசாலைக்கு சாதனையை படைத்து கொடுத்த மாணவி தான் எங்களோட இருக்கிறாங்க, ரிதா. அவங்களோட ஒரு சிறிய ஒரு நேர்காணல் தான் நாங்கள் இப்போ செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அவங்களோட பேர் ரிதா.
ரிதா.
அவங்களோட ஊர் என்ன?
அசரிகம.
அவங்களோட பாடசாலையோட பேர்?
அசரிகம முஸ்லிம் வித்தியாலயம்.
அசரிகம முஸ்லீம் வித்யா. 45 வருடத்துக்கு முன்பு உங்களோட பாடசாலையில் வந்து எதுவும் சித்தி பெற்றிருக்கிறாங்களா?
இல்லை.
இல்லை. உங்களோட வாப்பா என்ன செய்கிறார்?
பகுதி நேர ஆங்கில ஆசிரியர்.
பகுதி நேர ஆசிரியராக இருக்கிறார். நீங்கள் வந்து இந்த சிறந்த, அதாவது வெட்டுப்புள்ளிக்கு மேலே அதிகமாக புள்ளி பெறுறதுக்கு உங்களோட முயற்சிகள் எப்படி இருந்துச்சு? உங்களுக்கு உதவி செஞ்சது யார் யார்?
வகுப்பாசிரியர் உதவி செஞ்சார் மற்றும் ஏனைய வகுப்புகளை நடத்திய ஆசிரியர் மற்றும் பாடசாலையில் உள்ள ஏனைய ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் கடுமையாக கடுமையாக பாடுபட்டு உதவினார், வழிகாட்டினார். பெற்றோருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது எதிர்காலத்தில் வந்து பரீட்சைக்கு தோற்ற இருக்கிற மாணவர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க? நீங்கள் எவ்வாறு கல்வி கற்றீர்கள் என்றதை கொஞ்சம் சொல்லலுமா?
கஷ்டப்பட்டு முயற்சி செய்தால் வெற்றி கிடைக்கும்.
அதாவது உங்களோட எதிர்கால லட்சியம் என்னன்னு சொல்லலுமா?
எதிர்காலத்தில் ஒரு வைத்தியராகுவது தான்.
இன்ஷா அல்லாஹ் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் எங்களோட ஊடகம் சார்பாக. நீங்கள் ஒரு சிறந்த வைத்தியராக வர வேண்டும் என்று மகள் வந்து சொல்லியிருக்கிறாங்க எங்கள்கிட்ட. அவங்களோட இலட்சியம் வந்து ஒரு சிறந்த வைத்தியராக வேண்டும் என்று. அதாவது அந்த அவரை தொடர்ச்சியாக சிறந்த பெறுபேறுகளை வர வச்சு உயர்தரங்களில் கல்விகளை ஒழுங்குமுறைப்படி கொடுத்து அவரை வைத்தியராக்குவதற்குரிய ஒரு சந்தோஷம், அதாவது உங்களோட நிலைப்பாடு எப்படி இருக்குது? வைத்தியர் ஆக்குவதா இல்லையா?
இன்ஷா அல்லாஹ் அந்த புள்ளையோட வெற்றிக்காக வேண்டி அவர் எப்படி நாங்கள் அவர் ஒரு வைத்தியத்துறைக்குத்தான் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டில் தான் அந்த பிள்ளையை நாங்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அந்த முயற்சியை நான் எடுப்பேன். அதை எப்படியாவது கஷ்டப்பட்டு நாங்கள் அந்த பிள்ளையை ஒரு வைத்தியத்துறைக்கு போகிறதுக்கான முயற்சிகளை நாங்கள் எடுப்போம் இன்ஷா அல்லாஹ்.
உங்களுடைய மகள் வந்து சிறந்த பெறுபேறு பெற்று வெட்டு புள்ளிக்கு மேலே ஒரு மார்க்ஸ் புள்ளிகளை பெற்றிருக்கிறாங்க. இது தொடர்பாக உங்களுடைய சந்தோஷம் எப்படி?
மிக்க மகிழ்ச்சி, அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு தான். ஆனாலும் கடுமையான முயற்சி செய்தோம். எப்படி என்றால் எங்களோட கிராமங்களில் பொறுத்த மட்டும் வந்து 5ஆம் ஆண்டு புலமை திறந்த புலமை பரீட்சைங்கிறது பாஸ் ஆகிறதுங்கிறது ரொம்ப கடினமான விஷயம். அதற்குரிய ஆசிரியர்கள் வந்து கொஞ்சம் பற்றாக்குறை. என்றாலும் 45 வருடங்களாக எங்களோட ஊரில் எந்த ஒரு பிள்ளையும் சித்தி அடையலை. எது எனக்கு சரியான கவலை இருந்துச்சு. பல வருஷமாக கவலைப்பட்டு தான் சொல்லிக் கொண்டிருப்பேன், எப்படியாவது ஒரு பிள்ளை பாஸ் ஆக்கணும் என்று. அது எந்த பிள்ளைக்கு தான் அந்த சந்தர்ப்பம் கிடைத்திருக்கு. நான் ஒரு முயற்சி செய்தேன், எப்படியாவது இந்த ஊருக்கும் இந்த பாடசாலைக்கும் ஒரு அந்த பாடசாலைக்கும் இந்த ஊருக்கும் ஒரு பெருமையை சேர்த்து கொடுக்கணும் என்ற ஒரு எண்ணத்தில் தான் நான் ஒரு முயற்சி ஒன்று செய்து விடாமல் இந்த பிள்ளைக்கு கடின, அதாவது அதிகமான பயிற்சிகளையும் கொடுத்து சித்தி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குது.
உங்களுடைய முயற்சி பயனளிச்சிருக்கு.
155 மார்க்ஸ் பார்த்தோம், கட் அவுட் வந்து 145 தான் பார்த்தது. ஆனாலும் 144 புள்ளிகள், கட் அவுட் 138, ரெண்டும் பரவாயில்லை, ரெண்டு ஒன்று தான். ஆனாலும் முயற்சி செஞ்சோம், கிடைத்திருக்கிற முயற்சி செய்தோம், வெற்றி கிடைத்திருக்கு, அல்ஹம்துலில்லாஹ்.
எப்படி இருந்தும் அதுக்குரிய புள்ளிகள் கிடைத்திருக்கின்றது. அடுத்தது என்னென்னா, உங்களோட மகளுக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியர்களுக்கு நீங்கள் நன்றி எதுவும் கொள்ள
கட்டாயம் அது. ஏனென்றால் எங்களோட வகுப்பாசிரியர் ஆசிரியர் வகுப்பா எங்களோட 5ஆம் ஆண்டு புலமை பரீட்சை வகுப்பாசிரியர் ரியாஸ் ஆசிரியர் அவர்கள் அடிக்கடி அதிகமாக சொல்லுவார், உங்களோட மகள் எப்படி பாஸ் ஆகும் பாஸ் ஆகும் என்று. அந்த துவா கபுலாயிருக்கு, அல்ஹம்துலில்லாஹ். அவருக்கு ஜஸாக்கல்லாஹ் ஹைர் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அவரும் ஒரு வகுப்பில் கடுமையான முயற்சி செய்தார். இன்று மேலும் மேலதிக வகுப்புகளை நடாத்திய அனைத்து ஆசிரியர்களுக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.
அத்தளவு நேரமும் எங்களோடு அமர்ந்து உரையாடி எங்களோட சிறந்த முறையில் எங்களுடைய வினாக்களுக்கு விடையளித்த மாணவிக்கும் தந்தை உங்களுக்கும் எமது ஊடகம் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, இதுபோன்று உங்களது கிராமங்களுக்கும் உங்களது பாடசாலைகளுக்கும் நாங்கள் எமது ஊடக குழுமம் வரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உள்ளது. அடுத்த விதமாக இது மாதிரி முயற்சி செய்தால் முடியாது என்று எதுவும் இல்லை. இவங்களுடைய முயற்சி பலனளித்திருக்கின்றது. எனவே நீங்களும் முயற்சி செய்யுங்க, சிறந்த பயனை வந்து அடைய முடியும் என்று கூறி விடைபெறுகின்றோம்.